வணக்கம் நண்பர்களே. தேர்தல் 2024 கோவை தொகுதியில் பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு விழப்போகும் வாக்குகள் இவ்வளவுதான். ஒரு வரலாற்று சர்வே இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு டாபிக். coimbatore தொகுதியில் தமிழக பாஜக தலைவர் annamalai போட்டியிடுறாருன்னு அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். நம்ம ஏற்கனவே போட்ட பதிவுக்கு அமோக வரவேற்பு. அதில் annamalai தான் 100க்கு 100% வெற்றி பெற போகிறாருன்னு ஏகப்பட்ட நேயர்கள் கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. அதில் கடுமையான விமர்சனங்களையும் நம்ம மேலே வச்சுருந்தாங்க. உண்மையிலேயே annamalai வெற்றி பெறட்டும் அப்படிங்கிறத நம்ம அவங்களுக்கு ஏற்ப மனப்பூர்வமாக வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். annamalai ஜெயிக்கிறாரா இல்லை மற்றவங்க ஜெயிக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை. இந்த தேர்தலை பொறுத்தளவு மக்கள் ஜெயிக்கிறாங்களா, மக்கள் மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றின ஒரு சர்வேவை தான் நம்ம தொடர்ந்து கொடுத்துட்ருக்குறோம். இதில் அண்ணாமலைக்குன்னு இல்லை, அதே தொகுதியில் போட்டியிடக்கூடிய ராமச்சந்திரன் இல்லை, அதே கணபதி ராஜகுமார்னு இல்லை, யார் ஜெயித்தாலும் நம்மளை பொறுத்தளவு மக்கள் ஏகோபித்து கொடுக்கக்கூடிய தீர்ப்புக்கு தலைவணங்குறோம். அந்த வகையில் தான் நம்ம இந்த செய்திகளை நம்ம தொடர்ந்து வெளியிட்டு இருக்கிறோம். annamalai இந்த தொகுதியில் போட்டியிடுறதுனாலேயே இது விஐபி தொகுதி ஆகியிருக்கிறதுனால இங்கே இருக்கக்கூடிய நிலவரத்தை பற்றி தமிழ்நாடு எங்கும் ஏன் இந்தியா முழுக்க ஒரு கவனம் திசை திரும்பி இருக்கிறதுனாலேயே நம்ம இந்த விஷயத்தை ரொம்ப ஆழ ஊன்றி நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அந்த அடிப்படையிலேயே இதை நம்ம கொடுக்குறோம். பொதுவாக ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இது நாளைக்கு என்ன ஓட்டு விழப்போகுது, நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறது நம்ம ஏற்கனவே கணிச்ச கணிப்பு, ஏற்கனவே நடந்த வரலாறு, சம்பவங்கள், இதையொட்டி தான் எல்லா விஷயங்களையும் நம்ம பேசுகிறோம். அந்த அடிப்படையில் தான் இப்போ கூட நம்ம அண்ணாமலைக்கு வாக்குகள் எவ்வளவு விழும் அப்படிங்கிறத நம்ம ஒரு வரலாற்று சர்வே பூர்வமாக செய்தியாக சொல்ல போகிறோம். அப்படி என்ன வரலாற்று பூர்வமான சர்வேனா, பாஜக எப்போ உருவாச்சு, பாஜகவுடைய ஆரம்பகால வேட்பாளர் யார், அது கோவை தொகுதியில் அவர் எவ்வளோ ஓட்டு வாங்கினார், அவர் தமிழ்நாட்டிலேயே எந்த மாதிரியான இடத்தை வகிச்சார், தொடர்ந்து இந்த கோவையில் எந்த அளவுக்கு பாஜக ஓட்டுகளை பெற்றது, 2 தடவை எம்பியாக இருந்த சிபி ராதாகிருஷ்ணன் இங்கே எந்த சூழலில் அந்த வெற்றியை தழுவினார் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் தான் நாம் வரலாற்று சர்வேன்னு சொல்ல போகிறோம். அந்த அடிப்படையில் அண்ணாமலைக்கு எந்த அளவுக்கு ஓட்டு விழும், இன்னைக்கு பாஜக வளர்ச்சி பெற்றிருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றியும் இதில் முழுமையாக சொல்ல போகிறோம். இதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதிமுகவோட ரொம்ப நெருக்கமாக இருந்த பாஜக திடீர்னு உறவு முறிச்சுக்கிட்டதுக்கு காரணம் பாஜக தலைவராக, பாஜகவில் தேசிய தலைவர்களாக இருக்கக்கூடிய modi யோ அல்லது அமித்ஷாவோ அல்லது RSS பரிவாரங்களோ அல்ல. முக்கியமாகவே இதுக்கு காரணகர்த்தா அண்ணாமலைங்கிறது வெளிப்படையாக அன்னைக்கே எடப்பாடி பழனிசாமி உட்பட, வேலுமணி உட்பட, தங்கமணி உட்பட எல்லாருமே வெளிப்படுத்தின விஷயந்தான். குறிப்பாக அக்கட்சியில் ஜெயக்குமார் தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த விஷயத்தை வெளிப்படுத்திக்கிட்டு வர்றார். அப்படி என்னதான் நடந்தது அப்படின்னு பார்த்தா, 2026 தேர்தலில் தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி அமைக்கிற தன்மையை பாஜக பெறணும் அப்படிங்கிறதுக்காக அதிமுக திமுக ரெண்டு கட்சியுமே ஊழல் கட்சி அப்படிங்கிறத தொடர்ந்து மேடையில் பேசிட்டு வந்துட்டு இருந்தார் annamalai. அதை எதிர்த்து தான் அன்னைக்கு எடப்பாடி முழங்கினார். எடப்பாடி மட்டுமல்ல, அதிமுகவுக்கு பொறுப்பு வகிக்கிற மற்ற அமைச்சர்களும் முன்னாள் அமைச்சர்களும் முன்னாள் எம்எல்ஏக்களும் கடுமையாக சாடினாங்க. டெல்லி வரைக்கும் அந்த பிரச்சனையை கொண்டு போனாங்க. annamalai மாற்றியே தீரணும்னு சொன்னாங்க. ஆனால் டெல்லி தலைமை அதுக்கு இணங்குனாலும் அதுக்கு சப்பக்கட்டு கட்டுற மாதிரியான பல விஷயங்களை சொன்னார். அதனாட்ட பொறுத்தளவு ஆட்சியை பிடிக்கிறதுக்காக, அதாவது பாஜக ஆட்சியை பிடிக்கிறதுக்காக தான் நான் இந்த பாடுபடுறேன். அதில் முக்கியமாக வந்து 2026 தேர்தல் வந்து நம்மளுக்கான ஆட்சி அதை அமையணும். அதுக்கான முஸ்தீபுகளை நம்ம இப்படி பண்ணுனா தான் முடியும். பாஜக முன்னத்தை விட தமிழ்நாட்டில் நல்லாவே வளர்ந்துருக்குது. குறிப்பாக 25% வாக்குகளை பாஜக தனித்து நின்றால் கூட பெறக்கூடிய அளவில் நான் பாடுபட்டு 2 வருஷம் வச்சிருக்கிறேன் அப்படிங்கிற விஷயங்களை அவர் பேசினது அடிப்படையில் தான் பாஜக தேசிய தலைவர்கள் ஒரு திருப்தியுற்று annamalaiக்கு முழு சுதந்திரம் கொடுத்ததா சொல்லப்படுது. அதன் பின்னணியிலேயே அதிமுக கூட்டணியை முடிவுக்கு வந்தது. அதிமுக தனிச்சு இன்னைக்கு பாஜக வந்து தனிச்சும் களங்கான்ற நிலை ஏற்பட்டது. சரி, இந்த இடத்துல பாஜக தலைவரான annamalai 2026 தேர்தலில் முதல்வர் கனவோட வரக்கூடிய annamalai எதுக்காக எம்பி தேர்தலில் போட்டி போடணும் அப்படின்னா, எந்த இடத்துலையும் அவர் வந்து எம்பி தேர்தலில் போட்டி போடக்கூடிய எண்ணம் அவருக்கு இல்லை அப்படிங்கிறத பாஜக வட்டாரத்தில் சொல்கிறது. குறிப்பாக தனிச்சு பாஜக நின்றுச்சுன்னா கண்டிப்பாக தோல்வியை தழுவுவோம் அப்படிங்கிறதுனாலயே எம்பி தேர்தலிருந்து ஜகா வாங்குறதாகவும் அக்கட்சிக்குள்ளேயே அந்த பிரச்சாரம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதையும் மீறி எப்படி பாஜக தலைவர் annamalai வந்து coimbatore தொகுதியில் நிறுத்தினாங்கன்னா அதுக்கு பின்னணியிலையும் மிகப்பெரிய ஒரு சர்ச்சைகள் எல்லாம் இருக்குது. அதில் குறிப்பாக மற்றவங்களை நிறுத்தி போட்டியில் நிறுத்தி வைக்கிறத விட நீயே நில்லு, ஏன்னா 25% ஓட்டு நம்மளுக்கு இருக்குன்னு சொல்கிறீல, இப்போ கூட வந்து நம்ம பாமகவும் சேருது, இன்னும் சில கட்சிகளும் சேருது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீயே நின்று வெற்றி பெற்று காட்டு, 25% வாக்குகள் இருக்குன்னு நீதான் சொன்ன அப்படின்னு சொல்லி தேசிய தலைமை வந்து புஷ் பண்ணுனதுனால வேற வழி இல்லாமல் தான் கோவை தொகுதியில் annamalai போட்டி போடுறாரு அப்படிங்கிறதா இன்னைக்கும் பாஜகக்குள்ள அடிபட்டு இருக்கிற விஷயம். அப்படியான நெருக்கடியான சூழலில் coimbatore தொகுதியில் வந்து போட்டியிடக்கூடிய annamalai ஏதாவது ஒரு தன்னடக்கத்தோடு பேசுகிறாரான்னா, இப்போ வந்து அவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பின்னாடி நேற்று நடந்த விமான நிலையத்தில் நடந்த பேட்டியில் கூட திமுகங்கிறத ஆட்சியை ஒழிக்கிறதா என்னுடைய சூளுரை அப்படிங்கிறதோட நிற்காம அவங்க கொடுத்துருக்கிற தேர்தல் அறிக்கை ஒரு டிஷ்யூ பேப்பர் அப்படிங்கிற அளவுக்கு விமர்சிக்கிறாரு. அப்படி இதுவரைக்கும் அவர் கவுன்சிலராகவோ அல்லது ஒரு எம்எல்ஏவாகவோ ஒரு எம்பியாகவோ இல்லாமல் நேரடியாக எப்படி ஐபிஎஸ் பதவிக்கு அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டாரோ அதே வேகத்தில் தமிழக பாஜக தலைவராக வந்திருக்கிற annamalai 50 ஆண்டு காலமாக தொடர்ந்து ஆட்சியில் இருக்கக்கூடிய அதிமுக திமுக கட்சிகளை வந்து விமர்சிச்சுட்டு வர்றாரு. அது டிஷ்யூ பேப்பருங்கிறதெல்லாம் ரொம்ப அதிகபட்சமான ஒரு விமர்சனமாக தான் எல்லாரும் பார்க்குறாங்க. அப்போ இந்த தெனாவெட்டும் இந்த இதுவும் எப்படி annamalaiக்கு வந்தது அப்படிங்கிறதையும் மக்கள் கருத்தூன்றி தான் பார்த்துட்டு இருக்காங்க.
ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தளவு ஜெயலலிதா மாதிரி ஒரு ஃபோர்ஸபிளான லீடர் நம்ம பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஜெயலலிதாவே இவ்வளவு பெரிய கடுமையான விமர்சனங்களை எப்பவும் வச்சது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அரங்கில் இன்னைக்கு வந்து கடுமையான விமர்சனங்களை அது வேட்பாளர் ஆன பின்னாடி மக்கள் மத்தியில் பொதுவெளியில் annamalai வச்சுட்டு வர்றாருன்னா அதுக்கு பின்னாடி அவருக்கு ஆதரவு பெருகுதா அல்லது ஆதரவுகள் இருக்கிறதும் ஒன்று ரெண்டு போயிட்டு இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் இனி இந்த தேர்தலில் மக்கள் கொடுக்குற தீர்ப்புல தெரிய வரும். அதை விட முக்கியமாக annamalai ஒரு பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா அப்படின்னு பாடலுக்கு ஏற்ப ஒரு பொறுப்புவோட இன்னைக்கு பேசுகிறாரா மீடியாக்கள் மத்தியிலனா இன்னைக்கு அதை விட ஒரு படி மேலே வர்றாரு. இது எந்த அளவுக்கு போகும்னு தெரியல. சரி, அப்படி பேசக்கூடிய annamalaiக்கு கோயம்புத்தூரில் பாஜகவுக்கு எந்த அளவுக்கான ஓட்டு வங்கி இருக்குது அப்படின்னு தெரியுமா, இல்லை கோயம்புத்தூரில் பாஜக வளர்ந்த விதம் தெரியுமா அப்படிங்கிறதெல்லாமே பாஜக கட்சிக்குள் இருக்க பாஜக கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த கட்சிக்காரங்களே இந்த கேள்விகளை கேட்குறாங்க. அந்த அடிப்படையில் தான் நம்ம வந்து பாஜகவுடைய coimbatore வரலாறு, கோயம்புத்தூரில் அதோட ஓட் பேங்க் எப்படி அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன கலாய்வு செஞ்சு நம்ம உங்களுக்கு கொடுக்க போகிறோம். முக்கியமாக coimbatore வந்து பாஜகவின் கோட்டைன்னு தொடர்ந்து cpi Radhakrishnan மாநில தலைவராக இருந்தபோது, coimbatore எம்பிஆர் 2 முறை இருந்தபோது தொடர்ந்து முழங்கிட்டு வந்திருக்கார். அப்படி உண்மையிலேயே அது கோட்டையா, அந்த அளவுக்கு கோயம்புத்தூரில் பாஜக வளர்ந்து நிற்குதா, அந்த அளவுக்கு அதுக்கு ஓட்டு வங்கி இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் இந்த வரலாற்று சர்வே சொல்லுது. அந்த அடிப்படையில் தான் நம்ம பார்க்குறோம். இதில் நம்ம பாஜகவுடைய வரலாறை நம்ம எடுத்தோம்னா முதல்ல வந்து எமர்ஜென்சி காலத்தில் நெருக்கடிகளுக்கு உள்ளானதில் எப்படி கம்யூனிஸ்ட் தலைவர்கள்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அதே அளவு பரிவார தலைவர்களும் பாதிக்கப்பட்டாங்க. முதல் ஆளாக அவர்களை தான் சிறையில் போட்டாங்க எமர்ஜென்சி காலத்தில். அப்படி சிறைப்பட்டவங்களை ஒருத்தர் தான் மிசா நாராயண் ஒருத்தர். அவர் கோயம்புத்தூரை சேர்ந்தவர். அவர் மாநில பொறுப்பில் RSS பொறுப்பில் இருந்தவர். அந்த காலகட்டத்தில் 21 மாத காலம் அவர் சிறையில் இருந்திருக்கார். அவர் தான் கோயம்புத்தூரில் முதன் முறையாக பாஜக வேட்பாளராக 1989 கோவை தொகுதியில் தனித்து போட்டியிடுகிறார். பாஜக சார்பில் தனித்து போட்டியிடுகிறார். அப்போது அவர் பெற்ற வாக்குகள் வந்து 28,000 வாக்குகள். அதற்கு பின்னாடி 91 அதே மிசா நாராயணன் போட்டி போடுறார். அதே மிசா நாராயணன் அப்போது வாங்கிய ஓட்டுகள் 50,000, சுமார் 50,000 ஓட்டுக்கள். இந்த வாக்கு தான் தமிழ்நாட்டிலேயே அன்னைக்கு வந்து பாஜக அதிகமாக பெற்ற வாக்குகள்னு சொல்கிறாங்க. அவர் உயிரோடு இருக்கும்போது அவரை நான் பேட்டி எடுத்த போது இதை பற்றி மிகப்பெரிய அளவில் அலசி இருக்கிறார். அப்போது பாஜக கட்சி என்ன என்பதே தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாது. அந்த நேரத்தில் பாஜகவை தாமரையை வீதி வீதியாக வீடு வீடாக கொண்டு போன பெருமை எனக்கே சேரும். அன்றைக்கு கட்சியில் வந்து எனக்கு செலவு கொடுத்தது 25,000 ரூபாய். ஆனால் என் சொந்த வீடு அது இதெல்லாம் விற்று 2 லட்சம் ரூபாய் அன்னைக்கு செலவு பண்ணேன். அப்படித்தான் நான் 50,000 ஓட்டுகள் வாங்கி அன்னைக்கு வந்து பாஜக வளர்த்துனேன்னு சொல்லியிருக்கார். அப்படிப்பட்ட 90, 89, 91 அவர் வாங்கின வாக்குகளுக்கு பின்னாடி 96ல் coimbatore parliament தொகுதியில் நடராஜன்கிற ஒரு போட்டி போடுறார். அவர் பெரிய அளவிலெல்லாம் ஓட்டு வாங்கலை, ஒரு 28,000 30,000 ஓட்டுகள் தான் வாங்கியிருக்காரு. அதுக்கான புள்ளி விவரங்களை இது தெளிவாக கிடைக்கல. அதுக்கு அடுத்த தேர்தலாக தான் 1998ல் முதன் முறையாக அதிமுக கூட கூட்டணி அமைக்குது பாஜக. 98 தேர்தலில் தான் கோயம்புத்தூரில் வந்து குண்டுகள் வெடிக்குது. தொடர் குண்டு வெடிப்புக்கு பின்னாடி அத்வானியின் வருகை இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து அத்வானி வருகைக்கு முன்னாடியே பாப்ரி மஸ்ஜித் இடிப்பு காலகட்டத்தில் தொடர்ந்து ஒரு பதட்டமான சூழ்நிலை இருந்து வர்ற சூழ்நிலையில் 97ல் போலீஸ்காரர் செல்வராஜ் கொலை நடக்குது. அதை தொடர்ந்து டிசம்பர் கலவரம் நடக்குது. தொடர்ந்து கோயம்புத்தூரை நோக்கி வந்த ரயில்களில் குண்டுகள் வெடிக்குது. இப்படி பின்னாடி வந்து கலவர, மிகப்பெரிய கலவர சூழலில் 19 இஸ்லாமியர்கள் கொல்லப்படுறாங்க. அதோட தொடர்ச்சியாக 1998 பிப்ரவரி 14 அத்வானி வரும்போது கோயம்புத்தூரில் தொடர் குண்டுகள் வெடிக்குது. இந்த பிரச்சாரம், அதாவது அத்வானி வந்ததுக்கு காரணமே அந்த 98ல் நடந்த தேர்தலுக்கான பிரச்சாரம். இந்தியாவிலேயே முதன்முறையாக ஒரு மக்களவை தேர்தல் வந்து 3 நாள் தள்ளி வைக்கப்பட்ட சங்கதியும் கோவை தொகுதியில் தான் நடக்குது. அந்த காலகட்டத்தில் முழுமையாக சிபிஆர் 1,48,000 வாக்குகள் வித்தியாசத்தில் அன்னைக்கு வந்து அதிமுக கூட்டணியோட coimbatore தொகுதியை வென்றெடுக்கிறார். சிபி ராதாகிருஷ்ணன் ஜனசங்கத்திலிருந்து வந்தாருங்கிறாங்க. அது வந்து அப்போதைக்கு சொல்லப்பட்டதை ஒழிய அவர் ஜனசங்கத்தில் எந்த அளவுக்கு ஈடுபாட்டில் இருந்தாருங்கிறது அப்போ தெரியாது. சிபிஆர் முதன்முறையாக வெளி உலகத்துக்கு அறிமுகமானதே அந்த சமயம்தான். அப்போது அவர் திருப்பூரில் வந்து பனியன் கம்பெனி அதிபராக இருந்தார். பனியன் கம்பெனிங்கிறத விட சாயப்பட்டறை அதிபராக இருந்தார். அவங்க மாமனார் வந்து மிகப்பெரிய தொழிலதிபர். அவருக்கு வந்து அப்போ அவங்க அப்பா வந்து ஒரு எல்ஐசி ஏஜெண்டாக இருந்து நிறைய அளவுக்கு ஒரு அளவுக்கு செல்வந்தராக தான் இருந்திருக்கிறாங்க. இப்படியான சூழலில் தான் ஜனசங்கத்தில் இருக்கக்கூடிய சிபிஆர் வந்து வேட்பாளராக அன்னைக்கு வந்து பாஜக அறிமுகப்படுத்துகிறாங்க. சங் பரிவார் அமைப்பு தான் அவரை அனுப்புனதாகவும் சொல்கிறாங்க. அன்னைக்கு அதிமுக மிகப்பெரிய, அதாவது அன்னைக்கு ஆட்சியில் வந்து திமுக இருந்த காலகட்டத்தில் அதிமுக கூட்டணியோடு நின்னதுனால 1,48,000 வாக்குகள் வித்தியாசத்தில் அன்னைக்கு சிபி ராதாகிருஷ்ணன் ஜெயிக்கிறாரு. அதுக்கு பின்னாடி அதுக்கு காரணமாக இருந்தது அந்த 3 நாள், அதாவது 3 நாள் தள்ளி வைக்கப்பட்ட தேர்தல். அதை விட முக்கியமாக கோவையில் நடந்த தொடர் குண்டு வெடிப்புகள், இதோட பாதிப்புகள் தான் அன்னைக்கு வந்து சிபி ராதாகிருஷ்ணன் அந்த அளவுக்கு தமிழ்நாட்டிலேயே அதிக ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயித்த வேட்பாளர் அப்படிங்கிற பெயரையும் அன்னைக்கு வாங்கினார். அதிலிருந்து 13 மாதங்களில் வாஜ்பாய் அரசு கவிழுது. கவிழ்ந்த பின்னாடி மறுபடி தேர்தல் வருது. அதுக்கு காரணம் அன்னைக்கு வந்து அதிமுக தன்னுடைய ஆதரவை வாஜ்பாய் கிட்டிருந்து வாபஸ் வாங்கினதோட விளைவு, திமுக ஆதரவு நிலை பிஜேபிக்கு எடுத்த பின்னாடி அந்த ஆட்சி கவிழ்ந்த பின்னாடி 98 99 தேர்தல் நடக்குது. 13 மாதங்கள் கழித்து. அப்போது அப்படியே இருக்கக்கூடிய நிலவரம் மாறுது. அதிமுக கூட்டணியில் இருந்த பாஜக திமுக கூட்டணிக்கு போகுது. அதுலேயும் சிபிஆர் தான் வேட்பாளராக இருக்கார். அதே சமயம் cpi கட்சியில் இருக்கக்கூடிய நல்லகண்ணு வந்து சிபி ராதாகிருஷ்ணன் எதிர்த்து அதிமுக கூட்டணியில் போட்டி போடுறாரு. அந்த சமயம்தான் 18 வயது உள்ளவர்களுக்கு, அதுக்கு முன்னாடி வரைக்கும் 21 வயது உள்ளவர்களுக்கு ஓட்டுரிமை அப்படின்னு இருந்தது மாறி 18 வயது உள்ளவர்களுக்கும் ஓட்டுரிமைன்னு ஒன்று வருது. அந்த 18 வயது உள்ள ஓட்டுரிமையில் மட்டுமே கோவை பார்லிமெண்ட் தொகுதியில் அன்னைக்கு 1,75,000 புதிய வாக்காளர்கள் வர்றாங்க. இந்த சூழ்நிலையில தான் மிகப்பெரிய கடுமையான போட்டி coimbatore நடக்குது. அதில் சிபிஆர் திரும்ப வெற்றி பெறார். 1,75,000 புதிய வாக்காளர்கள், ஏற்கனவே 1,48,000 வாக்குகள் வித்தியாசம். ஆக மொத்தம் 3 லட்சத்தி சொச்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வாக்குகள் தன் பக்கம் இருக்க வேண்டிய சிபி ராதாகிருஷ்ணன் அன்றைக்கு 50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் நல்ல கண்ணு இருந்து வெற்றி பெறார். நல்ல கண்ணு தோல்வியை தழுவுறார். அன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு 50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான். அப்போ ஒரு 13 மாத காலத்தில் கோவை குண்டுவெடிப்புடைய அந்த பதட்ட சூழ்நிலை குறையுது. அதிமுக கூட்டணி திமுக கூட்டணியாக பாஜகவுக்கு மாறுது. இந்த சூழ்நிலையில் மட்டும் ஒரு 2.5 லட்சம் வாக்குகளை இழந்து தான் பாஜக வேட்பாளரான சிபி ராதாகிருஷ்ணன் வெல்லுகிறார். அது வந்து 50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் நடக்குது. அதுக்கு அடுத்தது 14வது மக்களவைத் தேர்தல் வந்து 2004 நடக்குது. அப்போது திமுக கூட்டணி வேட்பாளராக சுப்புராயன் cpi சேர்ந்தவர் நிற்கிறாரு. அதே அவரை எதிர்த்து அதிமுக கூட்டணியில் சிபி ராதாகிருஷ்ணன் நிற்கிறாரு. அதாவது மூன்றாவது முறையாக பாஜக சார்பில் களம் காண்றார் ராதாகிருஷ்ணன். அப்போது ராதாகிருஷ்ணனுக்கு சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு coimbatore இருக்கிற பாஜக கட்சிக்குள்ளேயே ஏகப்பட்ட உள்ளடி வேலைகள் நடக்குது. அதையும் தாண்டி டெல்லி லாபி செஞ்சுதான் சிபி ராதாகிருஷ்ணன் அன்னைக்கு வந்து சீட்டு வாங்கிட்டு வர்றாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் coimbatore எம்பியான ராதாகிருஷ்ணன் மாநில தலைவராகவும் வலம் வர்றாரு. மாநில தலைவராக பாஜகவுடைய தலைவராக இருக்கும்போது ரத யாத்திரை, அத்வானி ஸ்டைலில் ரத யாத்திரையெல்லாம் நடத்துகிறாரு. அப்போ தான் அவர் தொடர்ந்து coimbatore வந்து எங்களுடைய கோட்டை, பாஜகவின் கோட்டைன்னு முழங்குறாரு. ஆனால் அப்படிப்பட்ட பாஜக கோட்டையில் 14வது மக்களவை தேர்தலில் 2004 சுப்புராயங்கிட்ட சுப்புராய 5,04,981 ஓட்டு வாங்குறாரு. அதிமுக கூட்டணியில் இருக்கிற சிபி ராதாகிருஷ்ணன் 3,40,476 ஓட்டுகளை வாங்குறாரு. இந்த அடிப்படையில் பார்த்தா கிட்டத்தட்ட 1,64,000 வாக்குகள் வித்தியாசத்தில் சுப்புராயங்கிட்ட தோல்வியை பெறாரு. இதுக்கு பின்னாடி பாஜக கட்சிக்குள்ள ஏகப்பட்ட குழப்பம் கோயம்புத்தூருக்குள்ளேயும் நடக்குது. கோயம்புத்தூரில் மூத்த பாஜக காரங்களுக்கு ஒரு பெரிய மரியாதை கொடுக்கல, தன்னிச்சையாக செயல்படுறார் சிபி ராதாகிருஷ்ணன் இப்படிங்கிற மாதிரியான பிரச்சாரங்கள்லாம் நிறைய போகுது. அப்போது ரெண்டு பட்டு நிற்கிது. சிபிஆர் கோஷ்டி ஒன்று, சிபிஆருக்கு எதிர்கோஷ்டி ஒன்றுங்கிற அளவில் நிற்கிது. அந்த எதிர்கோஷ்டிங்கிறது இலா கணேசன் அப்படிங்கிற தலைமையில் அது அணிதிரள்ற மாதிரி இருக்குது. அதனால் அடுத்து வரக்கூடிய 2009 தேர்தலில் முழுக்க முழுக்க அப்படியே மாறி GK Selvakumar வந்து பாஜக வேட்பாளர். அப்போ ஒருமித்த கருத்தோட இலா கணேசன் தான் கோயம்புத்தூரில் போட்டி போடணும்னு எல்லாரும் கேட்குறாங்க. அப்படி இல்லாமல் coimbatore மண்ணை சேர்ந்த ஒருத்தரையவே நிறுத்தணும்னு சொல்லி GK செல்வகுமாரை coimbatore நிறுத்துறாங்க. GK Selvakumar வந்து அன்னைக்கு கூட்டணி இல்லாமல் தான் பாஜக நிற்கிது, காங்கிரஸ் நிற்கிது. ER ஈஸ்வரன் கோமா தேக்கா கட்சியை கண்டு, அதாவது கவுண்டர் கட்சியான கோமா தேக்காவை கண்டு ஈஸ்வரன் தனிச்சு நிற்கிறாரு. அப்போது PR Natarajan வந்து அதிமுக கூட்டணி வேட்பாளராக நிற்கிறாரு. திமுக கூட்டணி வேட்பாளராக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த இரா பிரபு நிற்கிறாரு. அந்த வகையில் பார்த்தா PR Natarajan அப்போ வெற்றி பெறாரு. 2,93,165 வாக்குகள் வாங்கி PR Natarajan வெற்றி. 2,54,501 வாக்குகள் வாங்கியிருக்காரு இரா பிரபு, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். ER ஈஸ்வரன் கோமாதேகா கட்சியில் தனிச்சு நின்று 1,28,870 1,28,070 வாக்குகள் வாங்குறாரு. அதுக்கு அடுத்தது தான் GK Selvakumar வந்து 37,909 வாக்குகள் வாங்குறாரு. தனிச்சு நின்று, அதாவது கூட்டணி இல்லாமல் தனிச்சு நின்ன போது 37,909 வாக்குகள் தான் அன்னைக்கு பாஜக பெற்றிருக்கு. அதாவது கூட்டணி இல்லாத போது எப்படி 50,000 வாக்குகள் மிசா நாராயணன் வாங்கினாரோ, எப்படி 28,000 வாக்குகள் அதே மிசா நாராயணன் வாங்கினாரோ, அதே மாதிரி கூட்டணி இல்லாத போது நடராஜன் வந்து ஒரு 30,000 வாக்குகள் வாங்கினாரோ, அதே நிலையில தான் GK Selvakumar 2009 37,909 வாக்குகள் மட்டும் பெறுகிறார். அப்போ coimbatore வந்து பாஜகவின் கோட்டைன்னு சொல்லப்பட்டது இந்த இடத்துல எங்கே போச்சுன்னு ஒரு கேள்வி வருது. 2009 இந்த கள நிலவரம். சரி, 2014 என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா அன்னைக்கு எல்லா கட்சியும் தனிச்சு நிற்குது. எந்த மாதிரியான தனிச்சு நிற்குதுன்னா அதிமுகவில் cpi cpm கூட்டணியோடு தான் நிற்க போகுதுன்னு அன்னைக்கு அறிவிக்கிறாங்க. கடைசியில் அவங்க சீட்டு படியாதனால அவங்களும் தனிச்சு வர்றாங்க. அதனால அதிமுகவில் 39 தொகுதியிலே ஜெயலலிதா அம்மா வந்து வேட்பாளர்கள் அறிவிச்சிடுறாங்க. 39 தொகுதியில் 37 தொகுதி வந்து அன்னைக்கு அதிமுக கைப்பற்றுது. அதே நேரத்தில் திமுகவும் தனிச்சே நிற்குது, கூட்டணி இல்லை. காங்கிரஸும் தனிச்சே நிற்குது, கூட்டணி இல்லை. ஆனால் அந்த சமயம்தான் modi பிரதமர் ஆகிறதுக்கான modi அலைன்னு ஒன்று இந்தியா முழுக்க உருவாகுது. குஜராத்தில் நல்லாட்சி கொடுத்த modi இந்தியாவுக்கும் பிரதமராக வந்து மிக நல்லாட்சி கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு பிரபகண்டா பிரச்சாரம் மிகப்பெரிய அளவில் எடுபடுது. அந்த எடுபடுதலோட தான் அன்னைக்கு சிபி ராதாகிருஷ்ணன் டெல்லியில் ஒரு பெரிய அளவில் லாபி பண்ணி தனக்கே தனக்குன்னு சீட்டு வாங்கிட்டு வர்றார். அப்போ மற்ற கட்சிகள்லாம் கூட்டணி இல்லாமல் போட்டி போடும்போது, சிபி ராதாகிருஷ்ணன் போட்டி போடும்போது தேமுதிக அவங்களோட போகுது, கோமாதேகா அவங்களோட போகுது, பாமக அவங்களோட இருக்குது, மதிமுக அவங்களோட இருக்குது, ஐஜிகே, புதிய நீதி கட்சி, இத்தனை கட்சி கூட்டணி சேர்ந்து தான் அன்னைக்கு நிற்கிறாங்க. அது மிக முக்கியமான அணியாக அன்னைக்கு கருதப்படுது. அதனால modi தான் பிரதமர், நல்லாட்சி கொடுக்க போகிறது modi தான் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அளவில் பிரச்சாரம் நடக்கும்போது அப்போ கவனித்து பாருங்க, தேமுதிக முழுக்க முழுக்க எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்தில் அன்னைக்கு வந்து ஜெயலலிதா தயவால் 41 சீட்டுகளில் போட்டியிட்டு 29 சீட்டுகள் வாங்கி தமிழக அரசாங்கத்தில் எதிர்க்கட்சி தலைவர் அன்னைக்கு விஜயகாந்த் இருக்கார். coimbatore Kongu மண்டலத்தில் தேமுதிகவுக்கு ஓரளவுக்கு கணிசமான வாக்குகள் இருக்குது. அதிகமான வாக்குகள் கொங்கு மண்டலத்தில் இருந்ததுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு முந்தைய தேர்தலில் 1,28,000 வாக்குகள் வாங்கின ஈஸ்வரன், கோமா தேக்கா ஈஸ்வரன், பொள்ளாச்சியில் பெஸ்ட் ராமசாமி இதே மாதிரி 1 லட்சத்தி சொச்சம் வாக்குகள் வாங்கின பெஸ்ட் ராமசாமி, இப்படியான கோமா தேக்காவும் யாரோட இணைஞ்சிருக்கு? பாஜகவோட இணைஞ்சிருக்கு. பாமகவுக்கு coimbatore பெரிய ஹோல்டு இல்லைனாலும் மதிமுகவுக்கு அன்னைக்கு ஹோல்டு இருந்தது. மதிமுகவுக்கு கணிசமான ஓட்டு இருந்தது. அதுவும் வந்து பாஜக கூட்டணியில் தான் இருக்குது. இப்படி ஒரு மெகா கூட்டணி அமைச்ச நிலையிலையும் இரண்டாவது இடத்துல சிபி ராதாகிருஷ்ணன் வர்றாரு. முதல் இடத்துல 4,31,717 வாக்குகள் வந்து நாகராஜ் அதிமுக வாங்குறாரு. சிபி ராதாகிருஷ்ணன் 3,89,701 வாக்குகள் வாங்கி இரண்டாம் இடத்துக்கு வர்றாரு. கணேஷ்குமார் திமுக தனிச்சு நின்று 2,17,083 வாக்குகள் வாங்குது. காங்கிரஸ் தனிச்சு நின்று பிரபு 56,962 வாக்குகள் வாங்குறாங்க. இதுதான் அன்னைக்கு இருந்த கள நிலவரம். அதாவது modi அலை ஏகோபித்து இந்தியாவெங்கும் அலையடித்த காலத்திலேயே இரண்டாவது இடத்துல இத்தனை கட்சிகளோட சேர்ந்தா சிபி ராதாகிருஷ்ணன் ஏற்கனவே 2 தடவை சிட்டிங் எம்பியாக இருந்தவர், அடுத்த தடவையும் ஒரு தடவை போட்டி விட்டு தோத்தவர், அடுத்த தடவை இப்போ வந்து ரெண்டாவது இடத்துக்கு தான் வர்றாரு. என்ன பண்ணி coimbatore தொழிலதிபர்கள் அவங்க இவங்க எல்லாத்தோட ஆதரவு, ஜாதி லாபி எல்லாமே செஞ்சு கூட அவர் இரண்டாவது இடத்துக்கு தான் வர்றாரு. அப்போ கூட்டணி பலத்தோடு இருந்து கூட modi அலை அடித்த காலத்திலேயே இது வர்றாரு. அதுக்கு அடுத்த தேர்தல் 2019 என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா திமுக கூட்டணியில் PR Natarajan CPM வேட்பாளராக நிற்கிறாரு. அதே மாதிரி அதிமுக கூட்டணியில் சிபி ராதாகிருஷ்ணன் நிற்கிறாரு. அப்பவும் modi அலை இருக்கத்தான் செய்யுது. அப்போ modi வந்து திரும்ப 5 வருஷம் கழித்து மறுபடியும் அவர் பிரதமர் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுங்க, கண்டிப்பாக coimbatore ஜெயிச்சா சிபி ராதாகிருஷ்ணன் ஜெயிச்சா நம்ம தான் அமைச்சர் அப்படிங்கிற பிரச்சாரம் நடக்குது. அந்த காலகட்டத்தில் கூட சிபிஎம் வேட்பாளரான PR Natarajan 5,71,150 வாக்குகள் பெற்று வெற்றி பெறாரு. சிபி ராதாகிருஷ்ணன் பார்த்தீங்கன்னா 3,92,007 வாக்குகள் தான் வாங்கியிருக்காரு. ஓட்டு வித்தியாசம் மட்டும் 1,79,149 ஓட்டுக்கள் வெற்றி வித்தியாசம் இருந்திருக்கு. அப்போ மக்கள் நீதி மய்யம், அதாவது கமலஹாசன் கட்சி வந்துடுது, அவங்க 1,45,104 ஓட்டு மகேந்திரன் வாங்கியிருக்கார். இதுதான் 2019 தேர்தல் நடந்தது. அதுக்கு அடுத்த தேர்தலில் தான் நம்ம இப்போ வர்றோம், 2024 தேர்தலுக்கு வர்றோம். அப்போது கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில், modi அலை அப்படிங்கிற விஷயத்தில் தான் இதுவரைக்கும் பாஜக அதிக வாக்குகளை coimbatore தொகுதியில் பெற்றிருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, modi அலை வந்து 2014 இருந்த modi அலை 3,89,701 வாக்குகளை அதிமுக கூட்டணி இல்லாமல் வாங்கக்கூடியது. அதே வந்து 2019 modi அலை 3,92,007 வாக்குகளை மட்டுமே ஏன் பெறுது அப்படின்னு பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன் ரெண்டாவது இடத்துல வருது, இத்தனைக்கு அதிமுக கூட்டணியில் இருக்குது அப்படின்னா, முதல் 5 வருஷத்தில் மோடியுடைய ஆட்சி திருப்தியின்மை காரணமாக தான் அடுத்த தடவை ஆட்சிக்கு வரலாம் அப்படிங்கும்போது கூட அவங்களுக்கு வந்து அந்த நீர்த்து போன தன்மை, modi அலை வந்து நீர்த்து போன தன்மை கோயம்புத்தூரில் இருக்குதுன்னு நம்ம இதன் மூலமாக சொல்லலாம். அப்போ 1,79,000 வாக்குகள் வித்தியாசத்தில் cpim வேட்பாளர் PR Natarajan ஜெயிக்கிறார். அப்போ 10 வருஷம், இப்போ 10 வருஷம் ஆயிடுச்சு. அந்த modi அலை 2014 இருந்த modi அலை, 2019 இருந்த நீர்த்து போன modi அலை இப்போது இருக்குமான்னு பார்த்தா உண்மையிலேயே மிகப்பெரிய அளவில் இந்தியா முழுக்க ஜெயிக்கிறதா சொல்லக்கூடிய modi தமிழ்நாட்டில் ஜெயிப்பாரா அப்படின்னா இதுவரைக்கும் தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தளவு திரும்ப திரும்ப 5 வருஷம் 10 வருஷம் 15வது வருஷம் ஒரு கட்சிக்கு ஆதரவு கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய நல்லாட்சி கொடுத்தா மட்டும்தான் சாத்தியம். மொரார்ஜி தேசாய் 1977 1980 மிக நல்லாட்சி தான் கொடுத்தார். ஆனால் அடுத்த தடவை சரண் சிங்கு, சந்திரசேகர்னு உட்கட்சியில் வந்து ஏகப்பட்ட உடசலான பின்னாடி தான் அது தோத்து போன கட்சியாக இல்லாமல் போன கட்சியாக மாறிச்சு. அதிலிருந்து இன்னொரு பக்கம் உருவானதா பாஜக. இன்னைக்கு வரைக்கும் அதுக்குள்ள உட்கட்சி பூசல்னு பெருசாக வெடிக்கல. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தளவு ஆட்சியில் வந்து பாவர்ட்டி உள்ள, அதாவது விளிம்பு நிலை மக்களோ அல்லது நடுத்தர மக்களோ பலன் பெற்றிருக்காங்கன்னா இல்லை, தேச பாதுகாப்பு மற்ற விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, ராமர் கோயிலை பற்றி பேசுகிறாங்களோ ஒழிய பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கி இருக்கிறதுனால தான் அந்த modi அலைங்கிறது நீர்த்து போனதா 2019 மாறி இன்னைக்கு வந்து modi வேணுமா வேண்டாமா அப்படிங்கிற நிலைமைக்கு வந்திருக்கு. இப்போ அடுத்தது அண்ணாமலைங்கிறவர் வந்து தமிழ்நாட்டு modi மாதிரி நடந்துக்கிறார். modi கூட அவ்வளவு அடக்கமாக நடந்துட்டு, ஒரு பிரதமராக 10 வருஷம் இருந்தவர் கூட அடக்கமாக பேசுகிறாரு. ஆனால் அடக்கமின்மை என்பது annamalai கிட்டத்தான் கற்றுக்க முடியுது. அப்படியான அடக்கமின்மையோடு பேசக்கூடிய ஒரு annamalai எந்த அளவுக்கு கோயம்புத்தூர்ல வெல்லுவார்? நீர்த்து போன modi அலைக்கு பின்னாடி இப்போ modi வேணுமா வேண்டாமான்னு இருக்கிற நிலையில அண்ணாமலையுடைய பேச்சு கோயம்புத்தூர்ல எந்த அளவுக்கு எடுபடும்? சரி, போன தடவை தனியாக நின்ன மக்கள் நீதி மையம் இப்போ வந்து திமுகவுக்கு ஆதரவு நிலையை எடுத்திருக்கு. பாமக மட்டும்தான் அவங்களோட இருக்கு. தேமுதிக இங்கே அதாவது அதிமுகவோட வந்துருச்சு. அதிமுக இன்னைக்கு தனிச்சு போட்டியிடுது, அதோட தேமுதிக இருக்கு. வெறுமனே பாமக ஹோல்டு இல்லாத கட்சி, அதாவது பாமக கோயம்புத்தூர்ல கிடையாது, வெளியே தான் இருக்கு. அவங்களுக்கான தொகுதி அவங்க வாங்கிட்டாங்க. அப்போ பாமக ஹோல்டு இல்லாத தொகுதியில் தான் annamalai நிற்கிறார். அதனால அந்த ஓட்டுக்கள் வந்து கோயம்புத்தூரை பொறுத்தளவு பூஜ்ஜியம். அதுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடியது தேமுதிக. தேமுதிகவும் அதிமுகவோட போயிருச்சு. இந்த மாதிரி சூழ்நிலையில் வெறுமனே பாஜக நிற்கிறது, வெறுமனே modi பேரையும் modi பிரதமராகும்போது நான் தான் அமைச்சருங்கிற கோதாவளியும் நிற்கிறது மட்டும் எந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை அண்ணாமலைக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதான் கேள்வி. அப்படி பார்த்தா இதுவரைக்கும் 3 லட்சத்தி சொச்சம் ஓட்டுகளே வாங்கிட்டு இருந்த சிபி அதாவது பாஜக தனிச்சு நிற்கும் போது வெறுமனே 28,000 40,000 ஓட்டுகள் 50,000 ஓட்டுகள் மட்டுமே வாங்கின பாஜக இன்னைக்கு ஏறத்தாழ தனிச்சு நிற்கிற நிலையில தான் நிற்கிது. அதுக்கு வந்து வேற எந்த ஹோல்டுமே இல்லை. கோமா தேக்காவே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது, யார் கூட இருக்குது? திமுகவோட இருக்குது. அப்படிங்கும்போது எந்த லாபியை வச்சு எந்த விஷயத்தை வச்சு அதிமுக வந்து மோடியை விமர்சிக்கிறது இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நேற்று நடந்த ஒரு பிரஸ் மீட் கூட்டத்தில் கூட வேலுமணி கிட்ட கேட்குறாங்க, முன்னாள் அமைச்சர் வேலுமணி கிட்ட கேட்குறாங்க, modi ஆட்சியை பற்றி சொல்லுங்க, அதை விட annamalai coimbatore தொகுதியில் நிற்கிறாரு அதை சொல்லுங்கன்னா அதை பற்றி பேசாமையே போறார். அப்படின்னா இவங்க பேசாம போறதுனால மட்டுமே அண்ணாமலைக்கு ஓட்டு விழுந்துருமா, ரெட்டை இலைக்கு ஓட்டு விழாம போயிருமா? அப்படின்னா ரெட்டை இலை வேட்பாளரையே நிறுத்தாம போயிருக்கலாமே. இன்னைக்கு நடக்கிற தேர்தல் வந்து மோடிக்கான தேர்தல், modi வேணுமா வேண்டாமாங்கிற தேர்தல். அப்படிங்கும் போது மோடியை எதிர்த்து பிரச்சாரம் பண்ண வேண்டிய அதிமுக முழுக்க முழுக்க திமுக அரசாங்கத்தை சாடிட்டு இருக்கு. திமுக என்ன சொல்லுதுன்னா, இந்த மத்திய கவர்மெண்ட் எங்களை வந்து செயல்பட விடாம பண்ணுது, அவங்க கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கறது இல்ல, இவ்வளவு 2 வருஷமா எங்களை இயங்க விடுறதில்ல. இப்ப கடைசியா கூட சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவுக்கு பின்னாடி தான் பொன்முடி அமைச்சருக்கு பதவி பிரமாணம் பண்றதுக்கு சம்மதிக்கிறார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பதவி பிரமாணத்துக்கு கூட சம்மதிக்க மாட்டேங்கிறார் கவர்னர் ரவி. இப்படி எல்லா விஷயத்திலும் எதாச்சதிகார போக்குல மத்திய அரசு நடந்துட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டு திட்டங்களை நாங்கள் எப்படி என்ன பண்ண முடியும்? இதுக்கு பின்னாடி வந்து முழுமையாக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கட்சியாக, அவங்கள வந்து ஊக்குவிக்கிற கட்சியாக தான் அதிமுக இருந்திருக்கு. தமிழ்நாட்டு உரிமைகள் பூராமே பறிக்கப்படுறதுக்கு காரணமாக அதிமுக இருந்திருக்கு. இப்படிங்கிற பிரச்சாரம் தமிழ்நாட்டு அளவில் தமிழ்நாட்டு மக்களிடையே நல்லா எடுபடும் போது எந்த அளவுக்கு வந்து annamalai ஓட்டு வாங்குவார். இன்னைக்கு இளைய சமுதாயத்து மத்தியில் annamalai annamalai அண்ணாமலைங்கிற பேர் வந்து பிரபல்யமாக போயிட்டு இருக்கு. கோயம்புத்தூர்ல annamalai தான் ஜெயிப்பார்னு coimbatore அல்லாத மாவட்ட, coimbatore அல்லாத மக்களவை தொகுதி மக்கள் எல்லாம் பேசக்கூடிய அளவில் போயிட்டு இருக்காங்க. ஆனால் coimbatore தொகுதி மக்கள் என்ன முடிவெடுக்க போறாங்க? தனிச்சு நிற்கக்கூடிய, தனிச்சு நின்றா அதிகபட்சமாக வாங்கின ஓட்டு 50,000, கூட்டணியோட நின்னா வாங்கின ஓட்டு 3,97,000, 93,000, 3 லட்சத்துக்கு சொச்சமான ஓட்டு, கிட்டத்தட்ட 4 லட்சம் ஓட்டு இல்லை. கூட்டணியோட 2 தடவை சிபி ராதாகிருஷ்ணன் ஜெயிச்சிருக்கார். அதுவும் அதிமுக திமுக கூட்டணி வலுவாக இருந்த காலத்தில், அது வாஜ்பாய் காலத்தில் ஜெயிச்சிருக்கார். modi காலத்தில் கோயம்புத்தூரில் ஜெயிக்கவே இல்லை. இப்படியான சூழலில் இந்த தடவை annamalai எந்த அளவுக்கு ஓட்டு வாங்குவார்? 50,000மா 3 லட்சமா? ஆனால் கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய ஓட்டு கோயம்புத்தூரை பொறுத்தளவு 4 லட்சம் 4.5 லட்சத்துக்கு மேலே இருந்தால் தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத சொல்லி அந்த அளவுக்கு தன்னை அடக்கமாகவும் பிரச்சார நல்ல பிரச்சார ரீதியாகவும் modi என்னெல்லாம் செஞ்சார், modi என்னெல்லாம் செய்யலைங்கிறத கோடிக்கணக்கான ரூபா கொண்டு வந்து ஆயிரக்கணக்கான கோடிகளை கொண்டு வந்து கோயம்புத்தூரில் கொட்ட போகிறேன்னு நான் வந்து எம்பி ஆனேன்னா மந்திரி ஆயிடுவேன், மந்திரி ஆனேன்னா கோடிக்கணக்கான ரூபாயை பல்லாயிரக்கணக்கான கோடிகளை கோயம்புத்தூர் கொண்டு வந்து கொட்ட போகிறேன், தொழிலதிபர்களை தொழில்களை வளம் பெற செய்ய போகிறேன்னெல்லாம் இன்னைக்கு சொல்லக்கூடிய annamalai அன்னைக்கு மட்டும் 10 வருஷமாக modi தானே ஆட்சியில் இருந்தார், ஏன் அந்த தொகையை இங்கே கொண்டு வந்து கொட்டலை? அப்போ திமுக கவர்மெண்ட் இருந்தது, அதிமுக கவர்மெண்ட் இருந்தது, நான் மட்டும் கொட்ட மாட்டீங்களா? இது வரைக்கும் 10 வருஷமாக என்னெல்லாம் நாங்கள் செஞ்சோம் அப்படிங்கிறத சொல்லி ஓட்டு வாங்குறதா ஒரு சரியான ஆட்சியாளர்களுடைய கடமை. ஆனால் 10 வருஷமாக ஆட்சி ஆண்டு விட்டு திமுக அரசாங்கம் சரியில்லை, திமுக அரசாங்கம் சரியில்லைன்னு 2 வருஷமாக வந்து கட்சி ஆட்சி நடத்த முடியாமல் இந்த மத்திய கவர்மெண்ட்டோட தொடர் தொல்லையினால் ஆட்சி நடத்த முடியாமல் திணறிட்டு இருக்கிற ஒரு கட்சியை மேலும் மேலும் குத்தி குத்தி காட்டி அதை வந்து சொல்கிறதன் மூலமாக இவங்க ஓட்டு வாங்கிட முடியுமா அப்படிங்கிறதுக்கு காலம்தான் பதில் சொல்லும். annamalai உண்மையிலேயே வலைத்தளங்களில் வர்ற மாதிரி ஜெயிச்சாருன்னா சந்தோஷம்தான், அமைச்சரானார்னா மிகப்பெரிய சந்தோஷம்தான். மத்திய அமைச்சராகி கோயம்புத்தூருக்கு ஏகப்பட்ட 1000 கோடிகளை கொண்டு வந்து கொட்டி தொழிலை செழிக்க வச்சு கோயம்புத்தூரை சிங்கப்பூர் மாதிரி அமெரிக்கா மாதிரி ஆக்குனார்னா உங்களை விட நாங்களும் சந்தோஷப்படுவோம். அதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக மக்கள் நல்கட்டும். நல்கலைனாலும் ராகுல் பிரதமரா அல்லது modi பிரதமரா அப்படிங்கிறத மக்கள் தீர்மானிப்பாங்கன்னு சொல்லி அடுத்த காணொலியில் இதை விட ஒரு சிறந்த கருத்தோட்டத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.